எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறதே. மத்தேயு 5:3 நம்ம வாசிக்கிறோம். இப்ப ஆவியில எளிமையாய் நீங்க இருக்கிறீங்களா, பரலோக ராஜ்யம் உங்களுடையது அப்படின்னு சொன்னா ஜனங்கள் பரலோக ராஜ்யத்தை விரும்புகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் ஆவியில எளிமையுள்ள அந்த வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களாக இல்லை. ஆவியில எளிமை என்கிற ஒரு வார்த்தை இன்றைக்கு போதிக்கப்படுவதே இல்லை. இதை இன்னொரு ஒரு வார்த்தையில சொல்ல போனால், நீங்கள் புவர் இன் ஸ்பிரிட் என்று ஆங்கிலத்திலே சொல்ல முடியும். சிம்பிளா விளக்கணும்னா தாழ்மைங்க, அவ்வளவுதாங்க, வேற ஒன்னும் கிடையாது. தாழ்மை. தாழ்மைக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால் அதை நாம சரியாக ஏதோ போய் டிக்ஷனரியில போய் ஒரு அகராதியில போய் அதை வாசித்து தாழ்மை என்றால் இதுதான் அப்படின்னு அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியாது. அப்படியானால் தாழ்மை என்பதை எங்கே கற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல தான் தாழ்மையை கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனும் பணத்தை விரும்புகிறவர்களாக, பதவி, பேர், புகழ் எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு வகையில முன்பாக, முன்னதாக, நம்பர் ஒன்னாக இருக்க விரும்பி கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? இந்த விருப்பத்திற்கு நேர் எதிராக செயல்படுவதுதான் தாழ்மை என்று சொன்னால் உங்களால் ஒத்துக்கொள்ள முடியுதா? உண்மைதான் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலிருந்து தாழ்மையை கற்றுக்கொள்வோம். அதற்கு முன்பதாக தாழ்மைக்கு நேர் எதிராக என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்த முடியும்? அதாவது தாழ்மை அப்படிங்கிறதுக்கு நேர் எதிர்ப்பதமாக பெருமை என்று ஒரே வார்த்தையில சொல்ல முடியும். ஆனால் பெருமை என்று சொல்லுவது இன்றைக்கு சர்வசாதாரணமான வசனமாய் வார்த்தையாய் போய்விட்டது. பெருமை என்று சொல்லலாம், அகம்பாவம் என்று சொல்லலாம், மனமேட்டிமை, இருதய கடினம், முரட்டாட்டம், பிடிவாதம், ஆணவம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது எல்லாமே தாழ்மைக்கு நேர் எதிராக இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்தவ போதனையிலும் கூட தாழ்மை இல்லை. இன்றைக்கு உங்களை நம்பர் 1 இடத்துல வைப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் மற்றவர்களை நீங்க வெக்கப்படுத்துவீங்க. ஏதோ ஒரு வகையில மறைமுகமாக இந்த மாதிரியான போதனைகள் மூலமாக தாழ்மை அந்த இடத்துல மறைக்கப்படுகிறது. உங்களுக்கு அது விளங்குகிறதா? கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டதே ஒரு வகையில ஒரு செருக்கு எனக்குள்ளாக வருகிறது. நான் எல்லா இடத்துலயும் நான் நம்பர் 1 இருக்கணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், மத்தேயு 11ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள்னு சொன்னார். அடுத்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள், என் நுகம் லகுவாய் இருக்கிறது என்று சொன்னார். நான் சாந்தமும் தாழ்மையுமாய் இருக்கிறேன்னு சொன்னார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாழ்மையாய் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எந்தெந்த இடத்துல தாழ்மையா இருந்தாருன்னு தெரிஞ்சாதான் தாழ்மை என்றால் என்ன என்பதற்கே நமக்கு விளக்கம் புரியும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிலிருந்து அவருடைய மரணம் வரைக்கும் தாழ்மையை நீங்க பார்க்க முடியும்.
நீங்க பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசன வசனமாக முதல் அவருடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட அந்த மீகா, அதாவது எந்த ஊரிலே பிறப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த வசனத்தை எடுத்து பார்த்தாலே பிறப்பிலிருந்து அவருடைய தாழ்மை வெளிப்படும். அதனால சில குறிப்புகளை உங்களுக்கு முன் வைக்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படியெல்லாம் தாழ்மையாய் இருந்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நாம். அவருடைய பிறப்பு, அதாவது பிதாவாகிய தேவனே இயேசு கிறிஸ்துவை எல்லா இடத்திலும் தாழ்மையாய் இருக்கும்படியான சூழலைத்தான் உருவாக்கினார். இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்தார்? பெத்லகேம் என்று நாம சொல்லுவோம். அது தீர்க்க தரிசனமாக கூட இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே உரைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பெத்லகேம் இயேசு கிறிஸ்து பிறந்த ஊர் அப்படின்னு சொன்னா இந்த பெத்லகேம் எவ்வளவு மகத்துவமான ஒரு ஊரா இருக்க முடியும், எவ்வளவு பெரிய ஊரா இருக்க முடியும்? இல்லை பிரியமானவர்களே, வேதம் என்ன சொல்கிறது தெரியுங்களா? பாருங்களேன், மீகா 5ஆம் அதிகாரம் 2வது வசனம். எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. கவனிச்சிங்களா? பெத்லகேமிலே இயேசு கிறிஸ்து பிறப்பார் அப்படின்னு சொல்லாமல் இங்க என்ன வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு? பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும். அப்படின்னா யூதாவில ஆயிரக்கணக்கான ஊர்கள் இருக்கிறது, அதான் அதனுடைய அர்த்தம். எல்லா ஊரை விட நீ சிறியதாய் இருக்கிற, ஆனாலும் உன்னிடத்தில் இருந்து ஒருவர் புறப்படுவார், இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நினைத்திருந்தால் எருசலேமின் தலைநகரத்திலே பிதாவாகிய தேவனால் அவரை பிறக்க வைத்திருக்க முடியும் அல்லவா? இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பம் அப்படி கூட இருந்திருக்கலாமே. இயேசு கிறிஸ்து அப்படி விருப்பப்படுகிறார் அல்ல. பிதாவாகிய தேவன் நான் எல்லா இடத்திலும் தாழ்மையை விரும்புகிறேன் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் காண்பிக்கிறார். இன்றைக்கு சில இடங்களிலே ஊர் பெருமை கூட இருக்கிறது. நான் எந்த ஊர் தெரியுமா? சிலர் வெளிநாட்டுகளிலே இருக்கிறதுனால கூட சில சமயம் பெருமையாக பேசுவதுண்டு. சிலர் ரொம்ப ஒரு கிராமத்திலிருந்து வந்தா அவர்களை மதிக்காத சூழ்நிலை இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிறிய ஒரு ஊர்ல தான் பிறந்தாருங்க. அவருடைய பிறப்பு அவருடைய தாழ்மையை பறைசாற்றுகிறது, அவருடைய பிறந்த ஊர். இரண்டாவது, அவர் பிறந்த இடம் தாழ்மையை சுட்டி காண்பிக்கிறது. நம்பர் 2, அவருடைய பிறந்த இடம். எங்கே பிறந்தார்? இல்ல, அதை முன்னாடியே சொல்லிட்டீங்களே பிரதர், பெத்லகேம்ல தானே பிறந்தார், அது ஊர். ஆனா அந்த பெத்லகேம் ஊர் அதுவே இருக்கிறதுலே சின்ன ஊர். அந்த சின்ன ஊர்ல இயேசு கிறிஸ்து எங்க பிறந்திருக்கணும்? அங்க இருந்த ஒரு நல்ல வீட்டுல பிறந்திருக்கணும். இல்லை பிரியமானவர்களே, பிள்ளையை முன்னணியிலே, சத்திரத்துல இடம் கிடைக்காததுனால முன்னணையிலே கிடத்தி இருக்கிறார்கள். அந்த முன்னணை அப்படிங்கிற வார்த்தை சில மொழிபெயர்ப்புகளிலே கழனி தொட்டி என்று மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மாடுகளுக்கு தண்ணீர் வைக்கக்கூடிய அந்த தொட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த தொட்டியை குறிப்பிடக்கூடிய வார்த்தையாக அந்த முன்னணை அப்படிங்கிற வார்த்தையை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதனாலதான் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் என்கிற அந்த வழக்கச்சொல் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே உருவானது. நேரடியாக vedhagamத்திலே மாட்டு தொழுவம் என்று இல்லை. எது எப்படியோ அவர் பிறந்த இடம் ஒரு தாழ்மையான ஒரு இடம். அந்த சராசரத்தையும் படைத்த ஆண்ட பிதாவாகிய தேவன் நினைச்சிருந்தா அவர் ஒரு மாட மாளிகையில பிறக்க வைத்திருக்க முடியும் அல்லவா? இல்லை பிரியமானவர்களே, அவருடைய பிறப்பு ஒரு தாழ்மை. இப்படி எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரசங்கங்களுடைய சாரம்சங்கள் ஒன்றுக்கு உதவாதது போல நமக்கு தோன்றுகிறது. எல்லாம் பெருமையான பிரசங்கங்கள், நம்மை உயர்த்தும் பிரசங்கங்கள், நம்மை தாழ்த்தக்கூடிய பிரசங்கங்கள் இல்லை. பெருமையை எனக்குள்ளாக ஊட்டக்கூடிய பிரசங்கங்கள் தான் இருக்கின்றன. என்னை ரட்சித்த எம்பெருமான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஆயிரம் ஆயிரம் ஊர்களுக்குள்ளாக சிறிய ஊராய் இருக்கிற பெத்லகேமிலே பிறக்கிறார், தொழுவத்திலே பிறக்கிறார், தொழுவம் போல இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே பிறக்கிறார் என்று சொன்னால் அவருடைய தாழ்மை எப்படிப்பட்ட ஒரு தாழ்மை! பிதாவாகிய தேவன் அவரை எப்படி தாழ்த்தி இருக்கிறார் பாருங்க. அவருக்கு பெருமை முக்கியம் அல்ல, இடத்தை குறித்ததான பெருமை இல்லை, பிறந்த இடத்தை குறித்ததான பெருமை இல்லை. இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ளாக மருத்துவமனையில், அதாவது பிரசவத்திற்கு சேர்ப்பாங்க பாத்தீங்களா, அந்த மருத்துவமனையில சேர்க்கறதுல கூட பெருமை தலைவிரித்தாடுகிறது. ஏதோ குறைந்த ஒரு சின்ன ஒரு மருத்துவமனைனா அங்க சேர்த்தா கௌரவ குறைச்சல். அதனால எங்க போய் சேர்த்துறாங்க? ஒரு பிரசவத்துக்கு 2 லட்சம் ரூபாய் பில்லு போடக்கூடிய ஒரு பெரிய மருத்துவமனையில சேர்த்தால் அது ஒரு பெருமையாக இன்றைக்கு நினைக்கப்படுகிறது. நல்ல மருத்துவமனையில சேர்க்கலாம், தவறு இல்லை. ஆனால் இது பெருமைக்காகவும் சில இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. பொண்ணு வீட்டுல இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க, ஐயோ மாப்பிள்ளை வீட்டார் எங்களை பத்தி என்ன நினைப்பாங்க, கடனை உடனே வாங்கி பெரிய ஆஸ்பத்திரியில போய், யாருக்காக? கௌரவத்திற்காக. ஏன்னா அந்த அளவுக்கு நம் மத்தியில பெருமை தலைவிரித்து ஆடுகிறது பிரியமானவர்களே. மூன்றாவது, இயேசு கிறிஸ்து எந்த இடத்திலே தாழ்மையா இருந்தார் என்பதை அறிந்து கொண்டால் ஆச்சரியப்படுவீங்க. எங்க தெரியுங்களா? அவர் வளர்ந்த ஊர். ஏங்க, அவர் பிறந்த ஊர் பெத்லகேம், பிறந்த இடமும் தாழ்மையான ஒரு இடம். வளர்ந்தது எங்கே? நாசரேத்தூரிலே வளர்ந்தார் என்று vedhagamத்தில் அடிக்கடி நம்ம வாசிப்போம் பாத்தீங்களா? இந்த நாசரேத் ஊர் எங்க இருந்துச்சு தெரியுங்களா? எந்த நாட்டின் மத்தியில இருந்துச்சு தெரியுங்களா? கலிலேயாவில் இருக்கிறது. கலிலேயா என்கிற ஒரு நாடு. சரி, கலிலேயாங்கிற நாடுனால அதுல என்னங்க தாழ்மை இருக்கிறது? இருக்கிறது பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து வேற எங்க வேண்டுமானாலும் போய் வாழும்படியாக தன்னுடைய ஊரை தெரிந்து கொண்டு இருந்திருக்கலாம்.
ஆனால் அவர் வாழும்படியாக தெரிந்து கொண்ட ஒரு நாடு கலிலேயா, ஒரு இடம் கலிலேயா. இந்த கலிலேயாவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுங்களா? அன்றைக்கு இருந்த யூதர்களால் மிகவும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடம், தாழ்ந்த இன ஜனங்கள் வாழக்கூடிய ஒரு இடம், அதிகமாக புறஜாதிகள் என்று சொல்லக்கூடிய யூதர் அல்லாத ஜனங்கள் அதிகமாய் குடியிருந்த ஒரு இடம் தான் இந்த கலிலேயா. யூதர்களும் இருந்தாங்க. ஆனா அந்த யூதர்கள்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா படிப்பறிவு இல்லாதவர்கள், பண வசதி இல்லாதவங்க, நாகரிகமற்றவர்கள், இவங்க தான் அங்க இருந்தாங்க. பாருங்க, வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் மிகப்பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த வசனத்தை கவனிச்சீங்களா நீங்க? கலிலேயா அப்படிங்கிற நாட்டுக்கு என்ன பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க, புறஜாதியாருடைய கலிலேயாவிலே. அதாவது யூதர் அல்லாத ஜனங்கள் அதிகமா இருந்ததுனால அந்த ஊருக்கே என்ன பேர் வச்சிருக்கிறாங்கன்னா யூதர் அல்லாத ஜனங்கள், புறஜாதியாருடைய மக்கள் அதிகமா இருந்த ஒரு ஊர். இயேசு கிறிஸ்து அந்த இடத்தை தாங்க தெரிந்து கொண்டார். நிறைய சமயங்களிலே இயேசு கிறிஸ்துவை திட்டுவதற்கும் இந்த வார்த்தையை பயன்படுத்தியதுண்டு. அந்த கலிலேயன் சொல்லுவாங்க பாத்தீங்களா? கலிலேயன் என்று சொன்னாலே அது ஒரு அவமானப்படக்கூடிய ஒரு வார்த்தை. கமாலியேல் என்று அந்த வேத பாரகர் மத்தியில பேசிக் கொண்டிருந்த அந்த நபரை குறித்து இவங்க சொன்னாங்க, நீரும் ஒரு கலிலேயனான்னு கேட்டாங்க. நாசரேத் ஊரிலிருந்து ஏதாவது நன்மை எழும்புமா என்று வேத வசனத்திலே ஒருவர் கேட்கிறார். நாசரேத் அப்படிங்கிற ஒரு ஊரிலிருந்து நன்மையை எழும்பாதா? அந்த அளவுக்கு பின்தங்கிய ஒரு ஊர், மக்களால் தாழ்ந்த ஒரு இடம் என்று சொன்ன ஒரு ஊர். இயேசு கிறிஸ்து அந்த இடத்தை தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. இன்றைக்கு நாம எப்படிப்பட்ட போதனைகளை போதித்துக் கொண்டிருக்கிறோம்? தாழ்மையை குறித்து போதிக்கிறோமா? இல்ல. என்னுடைய பிறப்பிலிருந்து என்னுடைய வளர்ப்பு, என்னுடைய இடம், என்னுடைய ஊர் எல்லாமே பெருமைதான். பெருமை, பெருமை, பெருமை. இயேசு கிறிஸ்து பிறந்த ஊர் தாழ்மையான ஒரு இடம், பிறந்த இடம் தாழ்மையான ஒன்று, வளர்ந்த இடம் தாழ்மையான ஒன்று. இதைவிட மேலாக ஒன்று vedhagamam த்தில் இருக்கிறது, ஆச்சரியமா இருக்கிறது. என்ன தெரியுங்களா? நான்காவது, இயேசு கிறிஸ்துவினுடைய தாழ்மை எப்படி விளங்குகிறது என்று சொன்னால், அவர் தேர்ந்தெடுத்தார் பாத்தீங்களா சீஷர்கள். இந்த சீஷர்கள் எல்லாருமே எந்த ஊருக்காரங்கன்னு நினைக்கிறீங்க?
எருசலேமை தலைநகராக கொண்டிருந்த அந்த எருசலேம் பட்டணத்தில் இருந்து எல்லாரையும் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தாரா? இல்லை, இல்லை, இல்லை. அவங்க எந்த ஊர்க்காரங்க தெரியுங்களா? அதை தெரிஞ்சுக்கணும்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தை வாசிக்கணும். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். என்ன நடந்திருக்குன்னா, சீசர்கள் கடைசி இயேசு கிறிஸ்து பரமேறி போனார் பாத்தீங்களா? அப்ப அப்படி பரமேறி போகும்போது அப்படியே வானத்தை பார்த்துட்டு அப்படியே ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் அந்த தூதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீஷர்களே அப்படின்னு கூப்பிடல, கலிலேயர்களே அப்படின்னு கூப்பிட்டாங்க. கலிலேயரே. சீஷர்களை கூட தேவன் ஜனங்கள் பெருமையாய் நினைக்கக்கூடிய எருசலேம் பட்டணத்திலிருந்தோ வேறு ஏதாவது ஒரு பட்டணத்திலிருந்தோ தேர்ந்தெடுக்கவில்லை. கலிலேயா பட்டணத்துல ஜனங்கள் எல்லாம் இவங்க படிப்பறிவு இல்லாதவர்கள், ஒன்றும் உதவாதவர்கள், இவங்கனால எந்த பிரயோஜனமும் இல்லை, நாசரேத்திலிருந்து அல்லது கலிலேயா நாட்டிலிருந்து ஒரு நன்மையும் வராது என்று எந்த ஜனங்கள் முத்திரை குத்தி வைத்திருந்தார்களோ அந்த தாழ்மையான அந்த இடத்திலிருந்து தன்னுடைய சீஷர்களை தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய சீஷர்கள் மூலமாக இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறார் பாருங்க, உலகம் முழுவதும் தன்னுடைய சத்தியத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். எவ்வளவு ஆச்சரியமான ஒண்ணு. எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து எப்போதுமே தாழ்மையின் இடத்தை எடுக்கிறவர், தாழ்மையாகவே சிந்திக்கிறவர், பெருமையா சிந்திக்க மாட்டார். நம்பர் 1 இடத்துல இருக்கணும்னு நினைக்கவே மாட்டார் அவர். தேவனுடைய காரியத்துலதான் நம்பர் 1 இடத்துல இருக்கணும்னு நினைப்பார். தேவனுக்கு அடுத்தவைகளிலே நான் இருக்க வேண்டும் என்று நினைப்பார். உலக பிரகாரமான எந்த காரியத்திலும் சரிங்க, அவர் தாழ்மையாகவே சிந்திக்கிறார். இன்றைக்கு இவைகள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். இந்த பிரசங்கங்கள்லாம் இல்லை. பெருமை தலைவிரித்து ஆடுகிறது. கருமையானவர்களே, நம்முடைய சிந்தை மாற்றப்பட வேண்டும். தேவன் யாருக்கு எதிர்த்து நிற்கிறார் தெரியுங்களா? பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். இப்ப புரிஞ்சதா உங்களுக்கு தாழ்மை என்று சொன்னால் என்ன அர்த்தம்னு? அடுத்து ஐந்தாவது தாழ்மை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தாழ்மையை எப்படி பார்க்கிறோம்? இயேசு கிறிஸ்து விளம்பர பிரியர் அல்ல. என்ன சொல்றீங்க பிரதர், விளம்பர பிரியரா? ஆமாங்க. பாருங்க, ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன். அதே மாதிரி வசனம் பல இருக்கிறது, எல்லாத்தையும் நமக்கு வாசிக்க நேரம் இல்லை. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 3வது வசனம். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இயேசு அவனை நோக்கி, இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு. பிரியமானவர்களே, இந்த மாதிரி வசனம் பல இடங்களிலே நீங்கள் நான் பார்க்க முடியும்.
ஏன் அவர் தன்னை குறித்து வெளியே அவர் அதிகமாய் சொல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார்? அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு காரணம், அவர் விளம்பர பிரியர் அல்ல. அவர் எதையுமே எல்லாருக்கும் போய் தம்பட்டம் அடின்னு சொல்றவர் அல்ல. உண்மைதானே? இன்றைக்கு ஒரு வேளை நம்முடைய சபையில யாரோ ஒருவர், ஒரு ஊழியர் ஜெபித்து யாருக்காவது ஏதாவது நடந்து விட்டால் போதுங்க, கிட்டத்தட்ட 15 வருஷமா அதே சாட்சி திரும்ப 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 சொல்லி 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 தங்களுடைய சபை, தாங்கள் விற்கக்கூடிய புத்தகங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் அவைகள் எல்லாம் விளம்பரமாக வந்து கொண்டே இருக்கிறது. ஓரிரு இடங்களிலே சாட்சிகள் இருக்கலாம், தவறில்லை. ஆனால் என்ன நோக்கத்திற்காக நாம சாட்சிகளை வெளியிடுகிறோம் என்பது முக்கியம். யாரை அந்த இடத்துல மகிமைப்படுத்துகிறோம் என்பது முக்கியம். இன்றைக்கு பல இடங்களிலே விளம்பரம், தேவன் செய்த அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமாக விளம்பரங்களை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. எல்லாம் மாற்றப்பட வேண்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நாம எதைத்தான் கற்றுக்கொண்டு இருக்கிறோம்? எல்லாம் மாற்றப்பட வேண்டும். நம்முடைய பேச்சுக்களில் கூட தாழ்மை இல்லை, நம்முடைய செயல்பாடுகளிலே தாழ்மை இல்லை, என்னுடைய திருமணங்களிலே தாழ்மை இல்லை, நாங்கள் நடத்தக்கூடிய எந்த ஃபங்க்ஷன்லையும் தாழ்மை இல்லை. பெருமை தலைவிரித்தாடுகிறது. இன்றைக்கு ஃபங்க்ஷன் சொல்லிட்டாலே போதுங்க, என்னுடைய உடைகளையும் நகைகளையும் ஆடம்பரங்களையும் காண்பிப்பதுதான் ஃபங்க்ஷன் என்று உனக்கு மேல நான், எனக்கு மேல நீ என்கிற அந்த ஒரு பெருமையை காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பயங்கர மோசமான ஒரு காலகட்டத்துல வந்துட்டோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. பரலோக ராஜ்யம் யாருக்கு சொந்தம்? ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போறவங்களுக்கு அல்ல. தாழ்மையுள்ளவர்கள், ஆவியில எளிமை உள்ளவர்கள் பரலோக ராஜ்யத்திற்குரியவர்கள். பரலோக ராஜ்யம் அவர்களுக்குரியது. அதனால தாழ்மையை நம்மில் வளர்த்துக் கொள்ளுவோம். பரலோக ராஜ்யம் தானாக என்னை தேடி வரும். இப்படித்தான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொன்னால் எப்படி தேடுவது? என்னில் தாழ்மையை வளர்த்துக் கொள்வது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு தாழ்மையை கற்றுத்தரக்கூடியவராய் இருக்கிறார்.